அமெரிக்காவைத்தான் ஈரானிய தரப்புகள் குற்றம் சாட்டுது. அமெரிக்காவை மட்டுமில்ல, இஸ்ரேல் மீது கடும் கோபத்தை ஈரானிய அதிகாரிகள் வெளியிட்டிருக்கணும். அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணுமாம். அது சார்ந்து வெளியிட்டிருக்கக்கூடிய ஈரானிய ஊடகத்தின் ஒரு நிபுணர் வெளிப்படையாகவே அந்த கருத்தை விட்டிருக்கார். என்னன்னு சொன்னா, இதற்கு பின்னணியில இருக்கக்கூடியது இவர்கள் தான் என்று சொல்லி தெரிஞ்சா உலக போர் உறுதி, இதை யாரும் தடுக்க முடியாது என்று சொல்லி அவர்கள், அதாவது ஈரானிய அதிகாரிகள் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணும். இது பற்றி தான் என்ன நடந்தது, எப்படியான விளைவுகளை இந்த ஈரானிய அதிபருடைய மரணம் ஏற்படுத்த போகுதுன்றதை பற்றி தான் இந்த காணொலியில முழுக்க பார்க்க போறோம். என்ன விஷயம் என்று சொன்னா, நேற்று ஈரானிய அதிபர் பயணிச்ச உலங்கு வானூர்தி விபத்துக்குள்ளாகின்றது. பிறகு 14 மணி நேரத்துக்கு பிறகு விமானம் கண்டுபிடிக்கப்பட்டு, அதற்கு பிறகு நடந்த அந்த தேடுதல்ல 9 கருகிய உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டு, அதுல ஈரானிய அதிபர் உடல் கண்டுபிடிக்கப்பட்டு மரணம் உறுதி செய்யப்பட்டது. இது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்ப அதுக்கு பிறகு உலக நாடுகள் எல்லாமே இதை உன்னிப்பா கவனிக்க தொடங்கியிருக்கு. என்னன்னு சொன்னா, ஈரானிய அதிபர் மேற்குலகு, அதாவது இருக்கக்கூடிய எல்லா நாடுகளிலையும் மிக செல்வாக்கு பெற்றவர். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அண்மையில இலங்கைக்கு கூட வந்துவிட்டு போயிருந்தவர். ஆஹா, இப்படி இருக்கக்கூடிய இந்த அதிபருடைய மரணம் உலக நாடுகளோட அரசியலை தலைகீழா மாத்துற அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மரணமா தான் கருதப்படுது. என்னன்னு சொன்னா, இப்ப அங்க இடம்பெற ஈரான் இஸ்ரேல் யுத்தமாக இருக்கட்டும், அதுக்கு அங்கே இருக்கக்கூடிய ரஷ்யா உக்ரைன் யுத்தமாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே முக்கிய புள்ளியாக இந்த ஈரான் இருந்து கொண்டு வருது. ஏனென்றால் ரஷ்யாவோட மிக நெருங்கிய நண்பனாக ஈரான் இருக்குது. இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிற ஈரானிய அதிபருடைய இறுதி ஊர்வலத்தில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் பங்கேற்கிறதுக்காக நேரடியாக செல்கிறார். ஆக இப்படியான ஒரு அதிபருடைய மரணம் கேள்விக்குறியை ஏற்படுத்தி இருக்குது. யார் செய்தது அல்லது உண்மையாகவே விபத்தா? அப்ப இதுக்கு அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகை நேற்று ஒரு பதில் அளித்தது எப்படி என்று சொன்னா, இல்ல, இந்த மரணத்தை நாங்கள் சந்தேகிக்கிறோம், இது ஒரு சதிவலையாக இருக்கலாமா, இஸ்ரேலின் சதியாக இருக்கலாமா என்று சொல்லி அமெரிக்கா ஒரு சந்தேகத்தை வெளியிட்டிருந்தது. அப்ப இந்த சந்தேகத்தை இங்க இருக்கக்கூடியவர்கள் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, ஓகே, அமெரிக்கா வழமை போல கொழுவி விட்டு ஒரு வேடிக்கை பார்க்குது என்று சொல்லி. ஏன்னு சொன்னா, உலகத்துல நடக்கக்கூடிய முக்காவாசி யுத்தத்துக்கு காரணம் அமெரிக்காவை தான் இருக்குது. இப்ப நடந்து கொண்டிருக்கிற உக்ரைன் ரஷ்ய யுத்தமாக இருக்கலாம், இல்ல இதற்கு ஒரு 15 வருடங்களுக்கு முன்பு நடந்திருக்கக்கூடிய இலங்கை என்னும் ஒரு தரப்புக்கு நடந்திருக்கக்கூடிய யுத்தமாக இருக்கலாம். எல்லாத்துக்குமே அமெரிக்கா முக்கிய புள்ளியாக இருந்தாலும் இப்ப ஒரு புதிய யுத்தத்தை வளர்க்க பார்க்குதா என்று சொல்லி பல அரசியல் விமர்சகர்கள் நேற்று ட்விட்டர்ல பெரும்பாலான சர்ச்சைகளை ஏற்படுத்தி கொண்டிருந்தார்கள். அப்படி இருக்க இப்ப இஸ்ரேல் தரப்பில் இருக்கக்கூடிய ஒரு நிபுணர், அதாவது பெயர் குறிப்பிட விரும்பாத ஒரு நிபுணர் என்ன சொல்றார் என்று சொன்னா, இந்த அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. அங்க வந்து ஈரானிய அதிபருடைய அந்த ஆசனம் காலியாக இருந்தது. அவர்கள் மிக காரசாரமான விவாதங்களில் ஈடுபட்டார்கள். யார் என்ன செய்தாலும், அதாவது எந்த உலக நாடுகள் வந்து ஈரானிய அதிபற்ற மரணத்தின் காரணத்தை கண்டறியறதுக்கு முனைப்பா நின்றாலும் அதை விட பல மடங்கு ஈரான் நாடு முன்னுக்கு நிற்கும். ஏன்னு சொன்னா, ஈரான் நாட்டு மக்களால கொண்டாடப்படுகிற ஒரு தலைவர் தான் இந்த ஈரானிய அதிபர். ஆக அப்படி இருக்கிறவருடைய மரணத்தை நாங்கள் லேஸ்ல விட மாட்டோம். என்ன நடந்திருக்குது, யார் காரணம் என்று சொல்லி நாங்கள் கண்டறிவோம். எங்களுக்கு இருவர் மேல சந்தேகம் இருக்குது. ஒன்று அமெரிக்கா, இன்னும் ஒன்று இஸ்ரேல். இஸ்ரேல் வந்து இப்போ ஒரு அறிக்கை விட்டிருக்குது, இதுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்று சொல்லி அறிக்கை விட்டிருக்கு. என்னடா நேற்று கல பேர் இது மொசாட்டுண்ட வேலையா இருக்குமா, மொசாட்டுண்ட வேலையா இருக்குமா என்று சொல்லி ஒரு சர்ச்சைகள் ஏற்படுத்தி இருந்தாலும் இஸ்ரேல் இன்றைக்கு விடிய ஒரு அறிக்கை விட்டிருக்குது, இல்லை இதுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்று சொல்லி அறிக்கை விட்டாலும் ஈரான் தொடர்ந்து இஸ்ரேலை சந்தேகிக்குது. ஆக அப்படி இருக்க அமெரிக்காவையும் சந்தேகிக்குது. ஏனென்று சொன்னா அவர் பயணிச்சிருக்கக்கூடிய விமானம் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்டது. அதாவது பெல் 212 என்று பெயரிடப்பட்ட அந்த விமானம் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்டதாகவும் அது சிறந்த பாதுகாப்பு கருவிகளோட தொடர்ந்து கண்காணிக்கப்படுகிற ஒரு விமானம் என்றதாகவும் அந்த விமானம் எப்படி விபத்துக்குள்ளானது என்றது பற்றி தங்களுக்கு பூரண தெளிவில்லாம இருக்குன்னு சொல்லும் எந்த ஒரு ஈரானிய மக்களும் இது ஒரு விபத்து என்று ஏற்றுக்கொள்றதுக்கு தயாராக இல்லை என்று சொல்லியும் ஈரானிய அதிகாரிகள் தெரிவிச்சதா அந்த நிபுணர் வெளிப்படையாகவே கருத்து சொல்லியிருக்கிறார். இது சார்ந்து உங்களுக்கு ஒரு பூரண தகவல் வேணும் என்று சொன்னா ஐரோப்பாவை தளமாக கொண்டு இயங்கக்கூடிய ஒரு செய்தி ஊடகம், அந்த செய்தி ஊடகத்துல முழுமையான ஆர்டிகல்ஸ் இது சார்ந்து போட்டிருக்கீங்கன்னா போய் வாட்சி பார்த்தீங்கன்னு சொன்னா தெரியும். அந்த பேர் சொல்ல முடியாது இருக்குது காப்பிரைட் பிரச்சனையால. ஐரோப்பாக தளமாக கொண்டு இயங்கக்கூடிய ஒரு தமிழ் ஊடகம், இலங்கை, இந்தியா போன்ற நாடுகள்லையும் அதுக்கு கிளைகள் இருக்கு. அந்த ஊடகத்துல இந்த இது பற்றிய பூரண விளக்கங்கள் இருக்குது, போய் வாசிச்சு பாருங்க தெரியும் அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த ஆர்டிகல். ஸோ அதுல இன்னும் மேல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா அவர் சொல்றார், இதுக்கு பின்னால இந்த இரு நாடுகளை தாண்டி ஏதாவது ஒரு நாட்டினுடைய அதிபர் அல்ல அதில் இருக்கக்கூடிய தகுதி வாய்ந்த அதிகாரிகள் யாராவது இந்த நாடுகளுக்கு துணை செய்திருந்தா, இப்ப இஸ்ரேல் அமெரிக்கான்றதை தாண்டி இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் வேற ஏதாவது நாடுகளை சார்ந்திருக்கக்கூடிய அதிபர்கள் அல்ல அங்க பதவியில் இருக்கக்கூடிய யாராவது உதவி இருந்தா, இந்த விபத்துக்காக அல்லது இந்த சதி செயலுக்காக உதவி இருந்தா அவர்களை ஈரான் நேரடியாக எதிர்க்கும் என்று சொல்லியும் அந்த அதிகாரிகள் எச்சரித்திருக்கிறார்கள் என்று சொல்லியும், இதுக்கு பின்னுக்கு ஏதாவது தீவிரவாத அமைப்புகள் இருந்தா அவர்களுக்கு இதுதான் இறுதி புள்ளி என்று சொல்லியும், இதுக்கு பின்னுக்கு அமெரிக்கா இருப்பது உறுதி செய்யப்பட்டால் மூன்றாம் உலக யுத்தம் தொடங்கும் என்று சொல்லியும், இதை யாராலையும் மறுக்க முடியாது என்று சொல்லியும் அங்க மிக காரசாரமான விவாதங்கள் இடம்பெற்றதாக அந்த நிபுணர் வெளியிட்டிருக்கார். அப்ப இதுதான் நடக்க போகுது என்னன்னு சொன்னா இந்த ஈரானிய அதிபருடைய மரணம் இன்றைக்கு எல்லா நாட்டையுமே கவலைக்குட்படுத்தி இருக்குது. கவலைகள்ன்றதை தாண்டி இன்றைக்கு இந்தியாவில் தொடர்ந்து 5 நாட்கள் துக்க தினம் அனுஷ்டிக்கப்படுது, இலங்கையில துக்க தினம் அனுஷ்டிக்கப்படுது, அப்படி சொல்லி கணக்க நாடுகள்ல துக்க தினம் அனுஷ்டிக்கப்பட்டாலும் இந்த ஈரானிய அதிபருடைய மரணம் உலக வரலாற்றை அல்லது இனி நடக்க போற உலக வரலாற்றையே மாற்றி எழுத போகுதுன்றதை ஒருத்தராலையுமே மறக்க முடியாது. இதுதான் உண்மை என்று சொல்ல போகுது. ஏன்னு சொன்னா ஏதோ ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அதிபருடைய மரணம் எல்லா நாடுகளில் இருக்கக்கூடியவர்களுக்கும் ஒரு தாக்கத்தை செலுத்த போகுது. ஆக இப்படி இருக்க ஈராண்ட மக்களோட சந்தேகத்துக்கு மேலும் பக்கபலம் சேர்க்கிற மாதிரி ஈரானினுடைய வணக்கத்துக்குரிய அதாவது ஆன்மீக தலைவர் அயதுல்லா அல் ஹமேனி வந்து ஒரு சந்தேகம் வெளியிட்டிருக்கிறார். இந்த விமானம் வந்து அதாவது உலங்கு வானூர்தி வந்து ஏவுகணை தாக்குதலுக்கு ஆளாகி கீழே விழுந்திருக்கலாம் என்று சொல்லி தான் சந்தேகிக்கிறதாக அந்த ஈரானுடைய வணக்கத்துக்குரிய தலைவர், அவர்தான் ஈரானுடைய இப்ப புதிய ஜனாதிபதியை தெரிவு செஞ்சிருக்கக்கூடிய தகுதியில் இருக்கக்கூடிய தலைவர் ஒரு சந்தேகத்தை வெளியிட்டிருக்கார். அப்ப இவையெல்லாம் சேர்ந்து ஈரான்ல மிகப்பெரிய குழப்பங்கள் ஏற்படுத்தி இருக்குது. இன்றைக்கு நீங்கள் அந்த ஈரான் அதிபருடைய நல்லடக்க காணொளி பார்த்தீங்கன்னா சரியும், கூட்டம் கூட்டமாக எத்தனையோ லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று சேர்ந்து அந்த இறுதி ஊர்வலம் நடந்து கொண்டிருக்குது. ஆஹா, அதை தொடர்ந்து என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இவற்ற மரணத்துக்கு ஹமாஸ் அமைப்பும் ஒரு வருத்தம் தெரிவிச்சிருக்குது. இந்த ஈரானிய அதிபருடைய மரணத்துக்கு நாங்களும் இரங்குறோம் என்று சொல்லி ஹமாஸ் அமைப்பும் ஒரு வருத்தம் தெரிவிச்சிருந்தாலும், இப்ப எல்லாருடைய சந்தேகங்களும் இஸ்ரேல் மீது தான் திரும்பி இருக்குது. இஸ்ரேலா இருக்குமா, இஸ்ரேலா இருக்குமான்னு சொல்லியிருக்க ஈரான் வந்து புதுசா ஒரு சந்தேகத்தையும் கொண்டு வருது அமெரிக்கா மீது. அமெரிக்காவினுடைய காரணம் செயற்பாடுகள் தான் இதற்கு காரணமா இருக்குமா, இல்ல இந்த சதிச்செயலுக்கு பின்னுக்கு ஏதாவது ஒரு புள்ளியில அமெரிக்கா தொடர்பு பட்டிருக்குமா என்று சொல்லி ஈரான் இப்ப வந்து விசாரிக்க தொடங்கி இருக்குது. ஈரானுக்கு உதவுற மாதிரி ஐரோப்பிய ஒன்றியம், இங்கால இருக்கக்கூடிய ரஷ்யா முழு படைபலத்தை ஈரானுக்கு அனுப்பி இருக்குது. ஐரோப்பிய ஒன்றியம் வந்து அங்க இருக்கக்கூடிய சேட்டலைட்டுகளோட உதவிகளோட, அதாவது செய்மதிகளோட உதவிகளோட ஈரானில் நடைபெற்ற விபத்தை தாங்கள் ஆராயிரத்துக்கு அதுக்கான காரணத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு உதவுறோம் என்று சொல்லி படை வீரர்களை அனுப்பியிருக்கு, தேர்ச்சி பெற்றிருக்கக்கூடிய படை வீரர்களை அனுப்பியிருக்குது. அதே போல ரஷ்யா நேற்றே 2 சிறப்பு விமானங்கள்ல 50 வீரர்கள், அதாவது இந்த துறையில தேர்ச்சி பெற்றிருக்கக்கூடிய 50 வீரர்களை அனுப்பியிருக்குது. இது சார்ந்து அங்க என்ன நடந்தது என்று சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்காக இப்படியான தேடுதல்கள், இப்படியான தகவல்கள் எல்லாம் நடக்க நாளைக்கு இந்த விடயங்கள் உறுதி செய்யப்பட்டால் உலக போரா அல்லது எந்த நாட்டு கழிவு, எந்த நாடு மீது ஏவுகணை இருக்கும், அல்ல இதுதான் இஸ்ரேலுக்கு முடிவுரையாக இருக்குமா என்றதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது சார்ந்து இந்த போர்களை, இஸ்ரேல் யுத்தங்களை, இப்ப நடைபெற்றிருக்கக்கூடிய விடயங்களை அவதானிச்சு கொண்டிருக்கக்கூடியவர்கள் என்ற வகையில உங்கள்ட்ட இருந்து கருத்துக்கள் எதிர்பார்க்கிறேன். என்ன விடயங்கள் நடைபெற போகுது, உலகம் எப்படி மாறப்போகுது, இந்த அதிபரனுடைய மரணம் உலகத்திலே இவ்வாறான மாற்றங்களுக்கு வழிவகுக்க போகுதுன்றதை கமெண்ட் பண்ணுங்க. இது போல மேலும் ஒரு முக்கியமான விடயத்தோட அடுத்த காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.